திருமண மோசடி பண்ணாங்க அவங்கன்னு சொல்லிட்டு மாஜி கணவர்கள் வந்து சில கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கறதா சொல்லிட்டு இவங்க வந்து பணம் வாங்கிட்டு மோசடி பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் வந்து அவங்க ஃபாதர், இவங்க ஃபிஃப்த் அக்யூஸ்ட் வந்து இவங்க nikitha. அதுல sivaagami அம்மாள், நிகிதாவோட அம்மாவும் ஒரு அக்யூஸ்டா தான் சேர்த்திருக்காங்க. எனக்கு இவ்வளோ மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும், என்னுடைய வாழ்க்கை பாழாயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கார்பரேட் மார்க்கெட்டிங் ஏன் அந்த கோயிலுக்கு போனாங்க? பர்டிகுலர் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு அவங்க சென்றாங்க. அந்த அம்மா சில பிளாக் மேஜிக் அதாகப்பட்டது சூனியக்கார வேலைகள் எல்லாமும் செய்வாங்க. வணக்கம், நான் உங்களை வழக்கறிஞர் நாராயணன். கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சு அப்படின்னு சொல்ற கதையா இந்த ajith கொலை வழக்குல அந்த nikitha மேல எவ்வளோ கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஒரு கம்ப்ளைண்ட், ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஒரு அலிகேஷன் அவங்க மேலே வந்துக்கிட்டே இருக்கு. இது எங்கே தான் போய் ஃபைனலாக முடிய போகுது, இன்னும் எவ்வளோதான் இந்த கேஸு எப்படி தான் ஆகுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு இருக்குங்க. இதில் ஜனங்களுக்கு புரியுற மாதிரி அந்த nikitha யாரு, அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்களுடைய ஃபேமிலியில் ஏன் இவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு நமக்கு வந்த இன்ஃபர்மேஷன் வச்சு ஒரு சின்ன காணொலியாக கொடுக்குறோம். nikitha என்பவர் ஒரு சப் கலெக்டரோடைய பொண்ணு. nikitha என்பவர் மேல் பல வழக்குகள் வருது, பல புகார்கள் வந்துக்கிட்டே இருக்கு. அவங்கவுங்க இதை ஏமாத்துனாங்க அதை ஏமாத்தணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால இந்த nikitha என்பவர்களுடைய ஒரு ஜென்ரல் பேக்ரவுண்ட் என்னன்றதை ஜனங்களுக்கு புரிய வைக்கலாம் தான் இந்த ஒரு காணொலி. இந்த நிகிதாவுடைய அப்பா ஒரு சப் கலெக்டர், கவர்மெண்ட் எம்ப்ளாயி, கலெக்டராக இருக்காங்க. இவங்க அம்மா sivaagami என்பவர் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், இவங்க இருக்காங்க. nikitha ஒரு பிஹெச்டி வரைக்கும் படித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிஹெச்டி படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப் அவங்க அப்பா இன்ஃப்ளூயன்ஸில் வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது ஒரு ஜென்ரலாக சொல்கிறாங்க. இதை வச்சு பல புகார்கள், பல மோசடிகள் அவர் பண்ணதா பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம், அவருடைய அந்த நிகிதாவுடைய ஆசிரியர் அவர் வந்து சொல்றாரு, என்னுடைய ஸ்டூடெண்ட் தான் அவங்க, எனக்கு வந்து கவர்மெண்ட்ல வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பத்து லட்சம் ரூபாய் ஏமாத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி திருமண மோசடி பண்ணாங்க அவங்கன்னு சொல்லிட்டு மாஜி கணவர்கள் வந்து சில கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. மேலும் இந்த மாதிரி எங்ககிட்ட வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கறதா சொல்லிட்டு இவங்க வந்து பணம் வாங்கிட்டு மோசடி பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி அடுக்கடுக்கா பல கம்ப்ளைண்ட்டுகள் அந்த நிகிதான்றவங்க மேல வந்துகிட்டே இருக்கு. இது எப்படி அவங்களுக்கு சாத்தியமாச்சு, எப்படி இவ்வளோ பேரை ஒரு குடும்பத்தால ஏமாற்ற முடியுது அப்படின்னு பார்த்தாக்கா, மெயின் அவர் ஒரு சப் கலெக்டரா கவர்மெண்ட்ல இருக்கிறதுனால அதை வச்சுக்கிட்டு அவருக்குள்ள சில இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்.
அந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பல மோசடிகள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது சொல்கிறாங்க. fir பொறுத்த வரைக்கும் க்ளீனாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்ட எஃப்ஐஆரில் இவங்க மேலே அலிகேஷன்ஸ், இவங்க குடும்பத்தில் ஃபஸ்ட்டு அக்யூஸ்டு வந்து அவங்க ஃபாதர், இவங்க ஃபிஃப்த் அக்யூஸ்டு வந்து இவங்க nikitha. அதில் sivaagami அம்மாள், நிகிதாவோட அம்மாவும் ஒரு அக்யூஸ்டாக தான் சேர்த்துருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இதில் என்ன என்னதான் இவங்க மோ மோசடிகள் அவங்க மேலே நிகழ்ந்திருக்கு. ஃபஸ்ட்டு எடுத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமண மோசடி. திருமணம் பண்ணி மூணு பேரை ஏமாற்றி அன்னைக்கே வெளியில் ஏறிடுவாங்களாம். திருமணம் பண்ணுவாங்க, அன்னைக்கே திருமணம் நடந்த முதல் நாளே வெளியேறிடுவாங்க. வெளியேறிட்டு அந்த கணவன் மேலே வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுப்பாங்க. கேஸ் கொடுத்து இந்த மாதிரி மூணு கேஸ் கொடுத்து மூணு பேரை கல்யாணம் பண்ணி கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா கேஸ் கோர்ட்டில் வரும்போது காம்பன்சேஷன் பேசி எனக்கு இவ்வளோ மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும், என்னுடைய வாழ்க்கை பாழாயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாஜி கணவர்கள் புகார் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மோசடி வழக்காக பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இரண்டாவது, வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேரை ஏமாத்தினதா ஒரு வழக்கு பதிஞ்சிருக்காங்க. மேலும் கார்ப்பரேட் மார்க்கெட்டிங், கார்ப்பரேட் லெவலில் நான் கம்பெனி வச்சுருக்கேன், கம்பெனியில் வந்து நான் இதை பண்ண முடியும் அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில கார்ப்பரேட் மோசடிகளும் நடந்ததா அவங்க மேலே சிலர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் உண்மையாக பயன்றது கொஞ்சம் கொஞ்சம் police விசாரணை பண்ணும்போது வெளியில் வரும். மேலும் இப்போ nikitha நேற்றுக்கு வந்த தகவலின் பிரகாரம் ஏன் அந்த கோயிலுக்கு போனாங்க அப்படின்றத சில பேர் சில தகவல்களை சொல்கிறாங்க. ஏன் அந்த பர்டிகுலர் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு அவங்க சென்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ஒரு இதில் மாட்டி நிறைய போலீஸ்க்கு நம்ம பாதிக்கப்பட்டதை சொல்லலாம்னு சில பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து சொல்லும்போது அந்த அம்மா சில பிளாக் மேஜிக் அதாகப்பட்டது சூனியக்கார வேலைகள்லாமும் செய்வாங்க அப்படின்ற மாதிரி சிலர் சொல்றாங்க. அப் அப்படி ஒரு சூனியம் செய்வதற்காக சில அந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும் இல்லைங்களா, அதற்காகத்தான் இந்த பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு அவர்கள் வந்தார்கள் அப்படின்ற மாதிரி சிலர் சில சந்தேகங்களை கொடுக்குறாங்க. இது உண்மையா பொய்யான்றது வேற, இது வந்து லீகலாக கொண்டு வர மேட்டர் கிடையாது. மேபி இது இந்த மாதிரியும் சில அலிகேஷன் அவங்க மேலே வருது. ஸோ ஒவ்வொரு நாளும் சில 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 அலிகேஷன்ஸ் சில பாதிக்கப்பட்டவர்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது இது எங்கே தான் போய் முடியும்னு தெரியல. இதுக்கு நடுவில் அவங்களும் ரெண்டு பேட்டி கொடுக்குறாங்க, இல்லை நான் வந்து எங்கேயும் ஓடி போல, நான் இங்கே தான் இருக்கேன், மீடியா கேட்கும் போதெல்லாம் நான் வந்து பேசுகிறேன், police கூப்பிடும் போதெல்லாம் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து police கொஞ்சம் தீவிரமாக நடவடிக்கை எடுத்து அந்த நகை காணாமல் போனது உண்மையா இல்லையா அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணாங்கனாக்கா பொதுமக்களுக்கும் இது ஒரு இந்த கேஸ் முடியறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு வாய்ப்பாக இருக்கும். மேலும் police வந்து இந்த கேஸை விசாரணை பண்ணணும்.
இந்த கேஸ் விசாரணை பண்ணதனுடைய பொதுமக்களுடைய நோக்கம் என்னவா இருக்குனாக்கா, யார் குற்றம் செய்திருந்தாலும் அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், நிரபராதிகள் விடுவிக்கப்படணும். இதுதான் பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. பார்ப்போம், police இன்னும் கொஞ்சம் நல்லா தீவிரமா விசாரணை பண்ணி இந்த நிகிதாவிடமும் அவர்களது அம்மாவிடமும் பேசி இந்த கேஸுக்கான ஒரு குழுவை கொண்டு வந்து விரைவில் நல்லபடியா இந்த கேஸை முடிப்பார்கள் என்பதை நம்புவோம். நன்றி, வணக்கம்.